நிறைய பேர் அவங்க வாழ்க்கை துணைவியை பற்றியோ துணைவரை பற்றியோ நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரு குறை அழாம விடவே மாட்டோம். முன்னாடிலாம் ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அப்படி குறை சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கல்யாணம் ஆன நாளுக்கு அடுத்த நாள் கேட்டாலே குறை சொல்றோம். கல்யாணத்துக்கு முன்பே குறை சொல்றோம். திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு 2 மாசம் இருக்கும், அதுக்குள்ள பிரேக்கப் ஆயிடும். இன்னும் கல்யாணமே ஆலையடா, அதுக்குள்ள எப்படிடா பிரேக்கப்னா ஒரு 4 தடவை பேசினேன் நமக்கு செட் ஆகாதுன்னு. என்ன காரணம் தெரியுமா? குற்றங்களை நாடுகிற மனம் குணங்களை நாட மாட்டேன் என்கிறது. அப்போ நீங்க ஒருவரை அசஸ் பண்ற போது, வாழ்க்கை துணைவராக இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பார்ட்னர்ஸா இருக்கலாம், யாரையும் அசஸ் பண்ற போது முதலில் நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது, அவங்கள்ட்ட நல்ல விஷயமே இல்லையா, நல்ல ஆஸ்பெக்ட்ஸே இல்லையா அவங்க கிட்ட? அப்படி யோசித்தால் தான் தெரியும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று. குணத்தை நாடி குற்றத்தையும் நாடி இதுல எது ஜாஸ்தியா இருக்குன்னு பாருன்னு சொன்ன வள்ளுவர் கடைசியில் சொன்னார், மிக்க கொழல். எது அதிகமா இருக்கோ அதை அதோட வாங்கிக்க நீ, அது அப்படித்தான் இருக்கும், திருத்தலாம் முடியாது ராஜா, அது அப்படித்தான் இருக்கும். நீ ரெண்டுத்தையும் அசஸ் பண்ணிக்கோ, வாங்கிக்கோ, இது மட்டும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டு பரமசிவத்தோட என் நிலைமை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைச்சுக்கிட்டா, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் சொன்னதுபடி வாழ்க்கை மனிதர்களை அசஸ் பண்ற போது ஒண்ணு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. இந்த இடத்துல இந்த வெளிச்சம் இருக்கு பாருங்களேன், எதுக்கு வெளிச்சம் போட்டிருக்காங்க? நம்ம ஒருவர் முகம் ஒருத்தருக்கு தெரியணுன்றதுக்காக இந்த வெளிச்சம் போட்டிருக்காங்க. ஆனா இந்த வெளிச்சமே மிக அதிகமாக இருந்தால் நம்மால யாரையுமே பார்க்க முடியாது. வெளிச்சத்துக்கு நடுவிலே இருக்கிற நிழல்கள் தான் வெளிச்சத்துக்கான மரியாதையையே கொடுக்கிறது. அப்படித்தான் வாழ்க்கையும். வெறும் நல்ல விஷயங்கள் மாத்திரமே இருந்தால் அந்த வாழ்க்கையில ஆக்டிவிட்டி இருக்காது, சுவாரஸ்யமும் இருக்காது. இருளும் நிழலும் ஒளியும் கலந்து இருப்பதுதான் நல்ல பார்வையை தருகிறது என்பது போல மனிதர்கள் எல்லாம். அப்ப அவனுடைய புதையல் எது? அவனுக்கு இருக்கிற செல்வமா? அவனுக்கு இருந்த படை வீரர்களா? இல்லை, அவனுக்கு கிடைத்த ஒரு வார்த்தை தான் அவனுக்கான புதையல். அப்போ ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு புதையல் கிடைக்கலாம், ஒரு வாசகத்திலிருந்து ஒரு புதையல் கிடைக்க முடியுமா? எனக்கு கிடைச்சது. அந்த வாசகத்தை எனக்கு கொடுத்தது மேடையில இருக்கிற ஒருவர் தான், மா ராஜேந்திரன் சார் தான் அதை கொடுத்தார்.
ஒரு அரங்கம், அந்த அரங்கத்துல சாரும் நானும் அமர்ந்திருந்தோம். நிகழ்ச்சி அப்ப தொடங்கலை, இனிமேதான் தொடங்க போகுது. ரெண்டு பேரும் இதை பத்தியும் பேசிட்டு இருந்தோம். ஒரு நபரை பத்தின்னு வச்சுக்குங்க, யாரை பத்தியும் வச்சுக்குங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன சார் இவர் கூட எப்படி இருக்காரு, அவர் யார் என்னெல்லாம் தேவையில்லை நமக்கு, சார் இவர் கூட எப்படி இருக்காரு, இவர் நம்ம அப்படி நினைக்கலையே சார், அப்படி நாம எல்லாரும் எல்லார பத்தியும் நினைப்போம் அப்படித்தானே, இவர் கூட இப்படி சார், இப்படி தானே சார், என்னவோ நினைச்சேன் சார், எல்லாமே இப்படி ஆயிருச்சு. அவர் சொன்னாரு, ஒரு நபரை ஒரு செயல்ல இருந்து அப்படி எடை போட்டுறக்கூடாதோன்னு நான் யோசிக்கிறேன். சார் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு, அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு செயல்ல இருந்து ரெண்டு செயல்ல இருந்து எதையுமே எடை போடக்கூடாதுமா. அது எப்படி சார் முடியும்னா? முடியும். தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு. யாரு? எங்க தாத்தா, அவர் தாத்தா இல்ல, வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன சார் சொல்லியிருக்காரு? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற ஒரு வாசகத்தை சார் சொன்னபோது என் மனதுக்குள்ளே புது வாயில்களும் ஜன்னல்களும் திறந்து கொண்டது மாதிரி இருந்தது. நாம யாரையும் எடை போடுகிற போது அவர்களுடைய குற்றங்களை முதலில் நாடுகிறோம். ஒரு ஆளை பத்தி நம்ம பேசணும்னு இருந்தாலே 3 பேர் இருந்தாங்க, 3 பேர் நாலாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தாங்க. 3 பேர்ல ஒருத்தன் கிளம்பி போயிட்டான், பாக்கி 2 பேர் மூணாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசினாங்க. அதுலயும் இன்னொருத்தன் போயிட்டான். ஒருத்தன் தனியா மனசுக்குள்ள அந்த ரெண்டாவது ஆளை திட்டி தீத்தான். நமக்கு தெரிவதெல்லாம் குறைகள் தான். அது நம்ம கூடவே வாழ்கிற வாழ்க்கை துணைவியாகவோ வாழ்க்கை துணைவராகவோ இருக்கட்டும், நண்பர்களாகட்டும், அலுவலகத்தில் இருக்கிறவங்களாகட்டும், யாரா இருந்தாலும் முதலில் நம் மனம் நாடுவது குற்றங்களை. வள்ளுவர் சொல்றாரு, நீ குற்றங்களை நாடணும்பா, ஆனா குற்றங்களை நாடுவதற்கு முன்பு குணத்தை நாடு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் என்று வள்ளுவர் சொன்னார். இது ஒரு பெரிய வெளிச்சம் பாருங்க. முதல்ல வாழ்க்கையில எல்லாரும் நமக்கு எப்பவும் நன்மையே செய்வார்கள் என்று நாம் நினைத்தால் நம்மை விட முட்டாள்கள் யாரும் கிடையாது. எல்லாருக்கும் நான் நல்லதே செஞ்சிருக்கேன். முதல்ல அதுவே போய் நீ எல்லாருக்கும் நல்லது செய்யல, போற போக்கில் அங்கங்க குத்திட்டு தான் போயிருக்க நீ. ஆனா நம்ம பத்தி நாமே என்ன நினைச்சு பாருங்க, நான்லாம் எவ்வளவு நல்ல ஆளு தெரியுமா, எனக்கு ஏன் இப்படி வந்தது, ஏன் உனக்கு அப்படி வரக்கூடாது என்பதுதான் அதற்கான பதில். எனக்கு போய் இது ஏன் வந்தது, உனக்கு ஏன் வரக்கூடாது, நீ என்ன எக்ஸம்ஷன் கேட்டகிரியா நீ? எல்லாருக்கும் வாழ்க்கை எதை தருமோ அதைத்தான் உனக்கும் எனக்கும் தரும். அதை தருகிற போது அது தந்த வாழ்க்கையை சபிப்பதை விட்டுவிட்டு அதே வாழ்க்கை எனக்கு எவ்வளவு நன்மைகளை தந்திருக்கிறது என்று யோசிப்பது கூட குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த கொளல்ன்ற வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமான வார்த்தை. கொளல்னா என்ன அர்த்தம்? என்னை பொறுத்தவரையில் அக்செப்ட். நிறைய பேரு அவங்க வாழ்க்கை துணைவியை பற்றியோ துணைவரை பற்றியோ நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரு குறை அழாம விடவே மாட்டோம். முன்னாடிலாம் ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அப்படி குறை சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கல்யாணம் ஆன நாளுக்கு அடுத்த நாள் கேட்டாலே குறை சொல்றோம். கல்யாணத்துக்கு முன்பே குறை சொல்றோம். திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு 2 மாசம் இருக்கும், அதுக்குள்ள பிரேக்கப் ஆயிடும். இன்னும் கல்யாணமே ஆலையடா, அதுக்குள்ள எப்படிடா பிரேக்கப்னா ஒரு 4 தடவை பேசினேன் நமக்கு செட் ஆகாதுன்ற. என்ன காரணம் தெரியுமா? குற்றங்களை நாடுகிற மனம் குணங்களை நாட மாட்டேன் என்கிறது. அப்போ நீங்க ஒருவரை அசஸ் பண்ற போது, வாழ்க்கை துணைவராக இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பார்ட்னர்ஸா இருக்கலாம், யாரையும் அசஸ் பண்ற போது முதலில் நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது, அவங்கள்ட்ட நல்ல விஷயமே இல்லையா, நல்ல ஆஸ்பெக்ட்ஸே இல்லையா அவங்க கிட்ட? அப்படி யோசித்தால் தான் தெரியும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று. குணத்தை நாடி குற்றத்தையும் நாடி இதுல எது ஜாஸ்தியா இருக்குன்னு பாருன்னு சொன்ன வள்ளுவர் கடைசியில் சொன்னார், மிக்க கொழல். எது அதிகமா இருக்கோ அதை அதோட வாங்கிக்க நீ, அது அப்படித்தான் இருக்கும், திருத்தலாம் முடியாது ராஜா, அது அப்படித்தான் இருக்கும். நீ ரெண்டுத்தையும் அசஸ் பண்ணிக்கோ, வாங்கிக்கோ, இது மட்டும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டு பரமசிவத்தோட என் நிலைமை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைச்சுக்கிட்டா உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் சொன்னதுபடி வாழ்க்கை மனிதர்களை அசஸ் பண்ற போது ஒண்ணு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. இந்த இடத்துல இந்த வெளிச்சம் இருக்கு பாருங்களேன், எதுக்கு வெளிச்சம் போட்டிருக்காங்க? நம்ம ஒருவர் முகம் ஒருத்தருக்கு தெரியணுன்றதுக்காக இந்த வெளிச்சம் போட்டிருக்காங்க. ஆனா இந்த வெளிச்சமே மிக அதிகமாக இருந்தால் நம்மால யாரையுமே பார்க்க முடியாது. வெளிச்சத்துக்கு நடுவிலே இருக்கிற நிழல்கள் தான் வெளிச்சத்துக்கான மரியாதையையே கொடுக்கிறது. அப்படித்தான் வாழ்க்கையும். வெறும் நல்ல விஷயங்கள் மாத்திரமே இருந்தால் அந்த வாழ்க்கையில ஆக்டிவிட்டி இருக்காது, சுவாரஸ்யமும் இருக்காது. இருளும் நிழலும் ஒளியும் கலந்து இருப்பதுதான் நல்ல பார்வையை தருகிறது என்பது போல மனிதர்கள் எல்லாம். அந்த புத்தகத்துல இவர் வந்து அம்மினி அம்மான்ற ஒரு அம்மாவை, ஒரு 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 வயசான அம்மாவை சந்திக்கிறார். அவங்க பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். இவர் எதுக்கு போறாருனாக்க, அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த யாராவது ஒரு ஆடவர், ஒரு ஆண்கிட்ட இன்டர்வியூ எடுக்கணும்னு இவர் போறார். இவர் போன நேரம் பாருங்க, ஆண்கள் யாருமே இல்லை, அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்களா, இல்லை யாருமே இல்லை. இங்க அம்மினி அம்மான்னு ஒரு அம்மா இருக்குதுங்க, இது கூடலூர் பக்கத்துல. இவர் காட்டுக்கு போறாரு. அம்மினி அம்மாக்கு 84 வயசுக்கு மேல ஆச்சு. அந்த அம்மாட்ட வேணா பேசுங்க, என்னங்க நான் கொஞ்சம் இன்டர்வியூக்காக வந்திருக்கேங்க, அதாவது ஆண்கள் காட்டுக்குள்ள போற அளவு பெண்கள் போக மாட்டாங்க தானே அப்படின்னு இவர் சொல்றாரு. பெண்கள் அவ்வளோலாம் போக மாட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளோ விஷயம் தெரியாது. நீ வேணும்னா இந்த அம்மாட்ட எடு, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, வந்த வேலைக்கு இதையாவது முடிப்போமேன்னு அம்மினி அம்மா, அதுவும் 84 வயசு பாட்டி என்ன பேசுன்னு நினச்சிட்டு இவர் போயிருக்காரு. அந்த அம்மாவோட இன்டர்வியூ எடுத்திருக்க பாருங்க, அதுதான் அவருக்கு கிடைத்த புதையல். ஒவ்வொருத்தருக்கும் புதையல் ஒவ்வொரு இடத்துல கிடைக்குது இல்ல, அவருக்கு கிடைத்த புதையல் அம்மினி அம்மாவோட. அம்மினி அம்மா வீட்டுக்கு இவர் போறாரு. வீடுன்னா என்னங்க, நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது. பழங்குடியின மக்களினுடைய வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. வெறும் மண்ணை குழைச்சு பூசின தரைங்க, அவ்வளவுதாங்க வீடு. வெறும் மண்ணை குழைச்சு அப்படி ஒரு வீடு மாதிரி ஒண்ணு, அவ்வளவுதான். அதுலதான் அந்த அம்மா 84 வருஷமா இருந்துட்டு இருக்கு. இவர் போற பாதையை பார்த்தா அந்த பாதையில யானைகள் நடந்து போன தடம் இருக்கு. ஒரு யானை ரெண்டு யானை இல்ல, பல யானைகள் நடந்து போன தடம். அந்த அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே போயிருக்கு யானை எல்லாம். நாம காட்டு வழியில யானையை பார்த்தா என்ன ஆகும்? நாம உடனே மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட் அடுத்த நாள் பேப்பர்ல வந்துடும். மனிதனும் விலங்குகளும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. இவர் அம்மினி அம்மாட்ட கேட்கிறாரு, யானை வந்துதா? தினம் தான் வருது. என்னம்மா இப்படி சொல்ற? ஆமா, இது யானை போற பாதை தானே, இங்கதான் போகும். ஏம்மா உன் வீட்டை பார்த்தா ஒருத்தர் தும்மினாலே விழுந்துடுற மாதிரி இருக்கு, யானை இந்த பக்கமா போயிருக்கு, லேசா ஒரு சாஞ்சு சாஞ்சா கூட உன் வீடு விழுந்துருமேம்மா. அதெல்லாம் பெரியவர் செய்ய மாட்டார். யார் பெரியவர்? சாமிங்க. யாரு சாமி? உங்க சாமி. அதுதாங்க, நாங்க யானை எல்லாம் சொல்ல மாட்டோம், அதெல்லாம் டவுனுக்காரங்க சொல்லுவீங்க. நாங்க பெரியவர்னு தான் சொல்லுவோம். அது இந்த வழியா போகும், சில சமயம் அப்படி இப்படிங்கும். நாங்க வீட்டுக்குள்ள இருந்த பெரியவரே வீட்டை இடிச்சிடாதப்பா, இருக்கிறதே இது ஒண்ணுதான்ப்பானா அடக்க ஒடுக்கமா போகுமே தவிர வீட்டை தொடாதுன்னு அம்மினி அம்மா சொல்லுது. சார், இது நடந்தது சார், நடந்ததை தான் அவர் பதிவு செய்யறாரு. எனக்கு இப்ப என்ன கேள்வினாக்க, ஒரு காட்டிலே 84 ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு பெண், முறையான கல்வி என்பது அவர்களுக்கு இருந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஸ்கூல்ல போய் படிச்சு, காலேஜ்ல போய் படிச்சு, என் பையன் என்ஜினியர் ஆனோம், என் பையன் இதெல்லாம் என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த காட்டிலே இருக்கிற ஒவ்வொரு இலையை பற்றியும் அந்த 84 வயது பெண்ணுக்கு ஒரு தகவல் தெரிந்திருக்கிறது. அந்த காட்டிலே இந்த மரத்து பக்கத்துல கையை வைக்காதீங்க, அது உங்களுக்கெல்லாம் அரிக்கும். உங்களுக்கெல்லாம் அரிக்கும்னா உங்களுக்கு அரிக்காதா? எங்களை பார்த்தா அது அரிப்பு எடுக்காதுங்குது. அப்ப அந்த மரத்துக்கும் அந்த மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அது நம்மை போல அந்நியர்கள் போனால்தான் அதுக்கு பிடிக்கலையே தவிர அங்கேயே வாழ்கிறவர்களோடு சேர்ந்து வாழ அது தயாராக இருக்கிறது. சார், அது வாழற இடத்தெல்லாம் நாம ஆக்கிரமிச்சுட்டு அது வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்றோம். அதோடைய இடம் சார் அது.
அதை அவர் பதிவு பண்றாரு. இன்னொரு சகோதரர் சொல்லி, ஒரு புது காட்டிலாக்க அதிகாரி சார்ஜ் எடுத்துட்டு போறாரு. அப்பதான் முதல் நாள் போயிருக்காரு. ஒரு பலா மரம் அப்படியே காய்ச்சு அந்த மேல் இதுல இருந்து பெரும் பலா பார்த்த உடனே இவருக்கு அப்படியே ரொம்ப சாப்பிட்ற நேரத்தில் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படியே பலாமா. உடனே அந்த வழியா அந்த பழங்குடி இனத்து இளைஞர் ஒருத்தர் போயிருக்காரு. ஏ தம்பி இங்க வா, அதிகாரி சொன்னா வராம இருக்க முடியுமா? அவர் வந்திருக்காரு. இந்த மரத்துல அப்படியே ஏறி அந்த பலா அதை கட் பண்ணி போடுப்பா. செய்ய மாட்டேன். காசு தரேன்ப்பா. காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன். நம்ம சொல்லுவோமா சார், இதை காசு கொடுன்னு காசு கொடுக்குறேன்னு அடுத்த கேள்வி நாம என்ன கேட்போம்? எவ்வளோ தரும்? அதெல்லாம் கம்மி, டபுள் கொடுத்தா செய்கிறேன். நம்ம லாங்குவேஜ் அப்படிதானே இருக்கு இல்லை? அந்த பையன் சொல்லியிருக்கான், என்ன காசுன்னு கேட்கல, அவனுக்கு காசு பெரிய விஷயம் தானே. காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டேன். ஏன்டா செய்ய மாட்டேன்? அதிகாரி சொல்றேன்டா. அதிகாரி சொன்னாலும் செய்ய மாட்டேன். ஏய், அதிகாரி சொல்றதை செய்யலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? தெரியும், ஆனால் செய்ய மாட்டேன். ஏன்டா செய்ய மாட்டேன்? பலா மரத்துல உச்சிக்கிளையில காய் காய்ச்சதுன்னா கொம்பனுக்கு தான் அது, நான் தொடக்கூடாது. கொம்பன்னா ஆண் யானை, யானைக்கானது அது, அதை நான் எடுக்கக்கூடாது. சார், சட்டம் போட்டு தண்டனைகளை டாக்குமெண்ட் பண்ண பிறகும் தவறுகள் நடப்பது நாம் வாழ்கிற இடங்களில். சட்டம் என்பது எழுத்தில் இல்லாமல், தண்டனை என்பது அமலில் இல்லாமல், காடு சொல்லுகிற நியதிகளுக்கு கட்டுப்பட்டு அந்த பழங்குடி சமூகம் வாழ்கிறது என்றால் அவர்கள் நாகரிகம் பெற்றவர்களா, நாம் நாகரிகம் பெற்றவர்கள்? அந்த ஒரு செகண்ட்ல அந்த பலாக்காயை அந்த பையனால எடுக்க முடியும். அவனோட சக்தி அப்படிப்பட்ட சக்தி. நமக்கு தான் பலா பழத்தை கட் பண்றதுக்கு எண்ணெயை கையில தடவிக்கிட்டு வீட்லயே இருக்கிற பெரிய கத்தி கொண்டு வந்து அந்த கத்தி அந்த அம்மா பிடிக்குது, இவர் தூக்கி தூக்கி போடுறாரு. அது அப்படியே இருக்கு. 4 ஆளை கூப்பிட்டு பலாக்கா. அவனுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவன் ஒரு அடி வச்சா அது பழக்குது. ஆனா செய்ய மாட்டான் அவன். ஏன் செய்ய மாட்டான்? காடு என்பது யாருக்கு எதை கொடுத்து நாம் எதை சாப்பிட வேண்டும் என்ற நியதிகளோடு இயங்குகிற ஒரு உலகம். ஒருவனுடைய சாப்பாட்டை அங்கே இன்னொருவன் தொடவே மாட்டான். அப்போ இதத்தான் அம்மினி அம்மாட்ட அவர் கேட்கிறாரு, நீ சொன்னா யானை எப்படி பாட்டி கேட்கும்? கேட்கும், சொல்ற விதமா சொல்லணும், சொல்ற விதமா சொல்லணும். எப்பா என் வீட்டுல எதுவும் செய்யாதப்பானா நாம பேசுறது அதுக்கு புரியும் என்று அம்மினி அம்மா சொல்லுகிறார். இப்போ இந்த புத்தகத்தை, கழுகுகளின் அந்த காடு என்ற புத்தகத்தை படிக்கிற போது எனக்கு ஒரு பெரிய வெளிச்சம் பாருங்க நண்பர்களே, பெரிய வெளிச்சம். நம்மை பொறுத்தவரையில் அறிவாளி என்பவன் யார்? யாரை நீங்கள் அறிவாளி என்று சொல்லுவீர்கள்?
எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் போய் பிஹெச்டிலாம் 4 PhD பண்ணிருக்காரு. அவர் பெரிய அறிவாளி. எதிர் வீட்டுல ஒரு ஆள் பெரிய அதிகாரிங்க. இந்த அதிகாரி படிச்சவர் எல்லாரும் போய் யார்கிட்ட கும்பிட்டு நிக்கிறாங்கன்னா ஜாஸ்தி காசு இருக்குல்ல அவன்கிட்ட போய் கும்பிட்டு நிக்கிறாங்க. அதனால அவன் தான் எல்லாரையும் விட பெரிய ஆளு. இதுதான் நம்முடைய மதிப்பீடு. யார் வந்து டெக்னாலஜிக்கலி சாவி, பெரிய டெக்னாலஜி படிப்பெல்லாம் படிச்சிருக்காரு, ரொம்ப பெரிய மருத்துவர், ரொம்ப பெரிய வக்கீல். அப்போ முறை சார்ந்த கல்வி கற்றவர்களை, புத்தகங்கள் படித்தவர்களைத்தான் அறிவாளிகள் என்று மதிக்கின்றது நம்முடைய பார்வை. ஆனால் ஒரு காட்டிலே ஒவ்வொரு இலையும் ஒரு கதை சொல்லும், ஒரு காட்டிலே ஒவ்வொரு விலங்கும் இப்படி வாழும் என்று தெரிந்து வைத்தவர்களை அறிவாளிகள் என்று கூட நாம் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொன்னால் நம்மை விட முட்டாள்கள் வேறு யார் இருக்க முடியும்? இந்த புத்தகம் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய புதையல் என்னவென்றால், அறிவு என்பது ஒரு வழிப்பாதை அல்ல, அது பரந்துபட்ட பல வழிப்பாதை. அவரவர் துறைகளில் அவரவருக்கு இருக்கிற அறிவை நாம் மதித்தோம் என்று சொன்னால் அப்போதுதான் நம்முடைய வாழ்வு எல்லாரையும் ஒன்றாக இணைத்து கொண்ட சமத்துவ வாழ்வாக மலர முடியும்.
பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல், நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது, ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல், அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல், நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது, ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல், அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல், நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது, ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல், அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல், நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு முயூவ விளக்க உரை. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். கலைஞர் விளக்க உரை. காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டிப்பிணைக்கும் கயிறாக அமையும்.